ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய கஷ்ட சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் போட்டியிட்ட வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சில திட்டங்களை இந்த பகுதியில் நிறைவேற்றுகிறோம். ஏன்னா இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் பேசுவது அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி இரண்டாட்சி என்று ஒரு தவறான செய்தியை பரப்பி வராரு. அதெல்லாம் இல்ல. பத்தாண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுறேன். காரைக்குடி நகராட்சி சிறப்பு நிலை நகராட்சியா தரம் உயர்த்தப்பட்டது. காரைக்குடி நகராட்சிக்கு அறுபது கோடி மதிப்பில் சாலை அமைக்கப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தான் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தான் இந்த சிவகங்கை மாவட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டது. காரைக்குடி மாவட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. மதுரை முதல் திருப்பத்தூர் காரைக்குடி வரை இண்டஸ்ட்ரியல் காரிடார் சாலை அமைக்கப்பட்டது. திண்டுக்கல் முதல் திருப்பத்தூர் வரை இண்டஸ்ட்ரியல் காரிடார் சாலை அமைக்கப்பட்டது. காரைக்குடியின் நீர் ஆதாரமான சம்பை ஊற்றிலிருந்து நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் குடிநீர் குழாய்கள் அனைத்தும் சுமார் பன்னிரண்டு கோடியில் மாற்றப்பட்டது. கழக ஆட்சியில் காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. காரைக்குடி மாவட்ட பதிவுத்துறை அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், புதிய மாவட்ட நூலகம், மாவட்ட சுற்றுலா மையம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. தேவகோட்டை நகரில் பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. தேவகோட்டை நகரில் சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டில் சாலை விரிவாக்கம் மற்றும் சாலை வசதி அமைக்கப்பட்டது. தேவகோட்டை ஒன்றிய பகுதியில் பத்தாண்டு ஆட்சி காலத்தில் ஊரக மற்றும்